Chumma oru trip நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். மீண்டும் உங்களை ஒரு அழகான காணொலி மூலம் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்றைய தினம் இந்த காணொலி பார்த்தீங்க அப்படின்னா யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்துல தான் பதிவு செய்துட்டு இருக்கோம். இங்க நிறைய பொதுமக்கள் வந்திருக்கிறோம். அதே சமயம் நிறைய பாடசாலை மாணவர்களும் சரி, இங்க படிக்கக்கூடிய மாணவர்களும் சரி, நிறைய பேர் இருக்கிறோம். இங்க உணவு திருவிழா அப்படின்னு ஒரு விஷயம் நடந்து கொண்டிருக்குது. எதுக்காக இது நடக்குது, யார் இதுக்காக வந்திருக்கிறோம், இது எத்தனை நாள் நடக்க போகுது அப்படின்னு இது சம்பந்தமான நிறைய கேள்விகள் இருக்குது. அதுக்கான பதில்களும் இந்த காணொலியில் இருக்குது. முழுமையா பாருங்க. என்னென்ன இங்க விஷயங்கள் வந்திருக்குது, என்னென்ன காட்ட முடியுமோ அது எல்லாத்தையுமே உங்களுக்கு பதிவு செய்து காட்டுறோம். வாங்க போகலாம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
எங்க காணொலியில நீங்க முதல்ல வந்திருக்கிறீங்க, எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. உங்களோட பேர் இருக்கா திரும்ப இருக்கா ஞாபகப்படுத்தி சொல்றீங்களா?
என் பேர் வந்து திசான். நான் இப்போ வந்து கலப்பிடத்தில் கலாச்சார சுற்றுலாவில் மூன்றாம் வருடம் படிச்சு கொண்டிருக்கேன்.
இப்ப முதலும் ஒரு பாரம்பரிய ஒரு நிகழ்ச்சியில தான் உங்களை சந்திச்சிருந்தாங்க. இன்றைக்கு உணவு திருவிழா அப்படின்ற ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னு கேள்விப்பட்டு தான் இங்க வந்திருக்கிறோம். இது சம்பந்தமான ஒரு எங்களுக்கு மேலோட்டமாக சொல்றீங்களா, என்ன விஷயத்துக்காக நடக்குது, இது எத்தனை நாள் நடக்கும் அப்படின்னு?
இது வந்து யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தில் இருக்கிற கலாச்சார சுற்றுலா மாணவர்களால் இணைஞ்சு நடந்து கொண்டு இருக்குது.
ம்
இது வந்து 3 நாள் தொடர்ந்து நடக்கும்.
ம்
இன்றையிலிருந்து 3 நாள் இந்த உணவு திருவிழாவும், அதுக்கு பிறகு 6 மணிக்கு பிறகு எங்களோட கைலாசபதி ஆடிட்டோரியத்தில் வந்து கல்ச்சுரல் ப்ரோக்ராம் நடக்கும்.
அது தெரியாது எங்களுக்கு.
ஸோ 6ல இருந்து 9 மணி வரையும் வந்து கலாச்சார ப்ரோக்ராம் நடக்கும்.
நாங்க நினைச்சோம் இது மட்டும்தான் நினைக்கிறீங்க.
அதில் வந்து தமிழாக்களுடைய நடக்கும், சிங்களிசுடைய எங்களோட சகோதர மொழியாக்களுடைய ஒரு ப்ரோக்ராம் வந்து நடக்கும். ஏனெண்டா இந்த ப்ரோக்ராமில் வந்து கலப்பிடத்தில் இருக்கிற கலாச்சார சுற்றுலா மாணவர், கலாச்சார சுற்றுலா வந்து வரலாற்று துறையில் இருக்குது, வரலாற்று துறைக்கு ஒரு பாடமாக இருக்குது.
ம்
அந்த மாணவர்களும் மேனேஜ்மெண்ட் ஃபேக்கல்ட்டியில் வந்து இந்த ஹாஸ்பிட்டாலிட்டி மேனேஜ்மெண்ட் ஒரு பாடம் இருக்குது.
ம்
அவையும் சேர்ந்து தான் நாங்கள் இது செஞ்சு கொண்டிருக்கிறோம்.
இந்த காரணத்துக்காக மட்டும்தான் நீங்க செய்யறீங்களா, இல்ல உங்களோட பல்கலைக்கழகம் சார்ந்த வேற ஏதாவது காரணங்கள் இருக்குதா?
பல்கலைக்கழகம் சார்ந்தண்டு இல்லை வந்து இந்த நடுத்தர தொழில் வர்க்க ஆட்களுக்கு ஒரு முனைப்பு கொடுக்குற மாதிரி, அவை இந்த வாழ்வாதாரத்தை கொஞ்சம் உயர்த்துற மாதிரி அப்படியான விஷயங்களுக்காகவும் இது வந்து இன்றைக்கு செய்கிற சொல்லி.
இதை முன் கூப்பிட்டுருக்கீங்க. சரி, ஓகே. அப்ப இது இன்றைக்கு பின்னேரம் 6 மணி வரைக்கும் நடக்கும் அப்படியா? இல்ல
இரவு 9 மணி வரையும் இது இருக்கும். 6 மணிக்கு ப்ரோக்ராம் இருக்கும்.
ப்ரோக்ராமா?
மார்னிங் 9ல இருந்து நைட் 9 வரையும் இந்த உணவு திருவிழா நடந்து கொண்டே இருக்கும். இப்போ 6 மணி பிறகு லைட்டிங் எல்லாம் போடப்பட்டிருக்கு. இப்போ தெரியல உங்களுக்கு, இரவு நல்ல பிரகாசமா இருக்கும்.
அப்ப இரவு தான் நல்லா இருக்கும்,
இப்போ லைட்டிங் தெரியல, இரவுக்கு தெரியும். அப்போ 9ல இருந்து 9 வரையும் நடக்கும். 6க்கு பிறகு ஆடிட்டோரியத்தில் ப்ரோக்ராம் நடக்கும். அதே சேம் டைம் இங்கே வந்து உணவு திருவிழா நடந்து.
நடக்கும். நன்றி அண்ணா, நன்றி.
நன்றி.
நிறைய விஷயங்கள் எங்களுக்கு சொல்லியிருக்கிறீங்க. நன்றி.
வணக்கம் அண்ணா, உங்களோட பேர்?
வணக்கம். என் லக்ஷரன்.
இப்போ உங்களோட கதையிலேயே வித்தியாசமா இருக்கு. நீங்க யாழ்ப்பாணம் தானே? இல்ல
இல்லை, நான் யாழ்ப்பாணம் இல்லை, என் சொந்த இடம் அக்கண்டி.
ஓகே,
அட்டன் என் சொந்த இடம். நான் இங்கே university படிக்கிறேன்.
படிக்கிறீங்க. சரி, ஓகே. இப்ப உங்களுக்கு இது எப்படி இருக்குது? அதாவது யாழ்ப்பாணத்துல university யில எப்படி ஒரு பெரிய ஒரு திருவிழா மாதிரி நடக்குது, திருவிழா தான் எப்படி இருக்குது உங்களுக்கு?
ஓ, இது வந்து இப்போ சுற்றுலா தினம்னு சொல்லக்குள்ள நம்ம தானே வெறுமனே வந்து சுற்றுலாவை மட்டும் கருதி நம்ம செய்யாமல் இப்படி சமூகத்தோடு ஒன்றிணைச்சு ஒரு பல்கலைக்கழகம் வந்து கலாச்சார சுற்றுலா வந்து இதை முன்னெடுத்து செல்வது வந்து ஒரு பெருமைக்குரிய விஷயம்தான்.
எப்படி ஃபீல் பண்றீங்க? ம்,
இதில் மக்களும் அவங்களோட ஆர்வத்தோட ஈடுபடுறது நம்ம கண் கூட பார்க்கக்கூடியதாக இருக்குது. Thank you.
நன்றி.
Okay.
இன்றைக்கு யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்துக்கு வந்திருக்கிறோம். நிறைய தொழில்சார் முயற்சியாளர்கள் வந்திருக்கிறோம், நிறைய கம்பெனிகளும் வந்திருக்கணும். இப்போ நாங்கள் ஆட்கள்கிட்ட கதைச்சு தெரிஞ்சு கொண்ட நாங்கள் என்ன விஷயம் எப்போ நடக்கும் அப்படின்னு எல்லாமே நிறைய கம்பெனி வந்திருக்கு தானே. அப்போ அவையோடைய கதைச்சு அவை என்னென்ன மாதிரியான சேவைகள் செய்யணும், நம்ம எதுக்காக இங்கே வந்திருக்கணும் அப்படின்னு எல்லாமே தெரிஞ்சு கொள்வோம். வாங்க.
வணக்கம். ஹாய், நாங்கள் jaffna இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்லேருந்து வரோம்.
வணக்கம்.
அண்ட் எங்களோட ஸ்டாஃப். இன்னைக்கு வேர்ல்ட் டூரிசம் டேல நாங்கள் எங்களோட கம்பெனியால் கோர்சஸ் ஃபாலோ பண்ணிடலும். உங்களுக்கு அதுக்கான ஒரு டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைன்னா இதில் எடுத்துக்கலாம்.
இப்போ இதுக்கெல்லாம் நாங்கள் அங்கே போயிட்டு ஒர்க் பண்ணக்கூடிய மாதிரியா நீங்க கொடுக்குறீங்க?
ஓ, எங்களோட கம்பெனியால தான் கோர்சஸ் கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ கம்பெனியில் கோர்ஸ் செஞ்சால் உங்களுக்கு சான்சஸ் கூட எங்களோட கம்பெனிலேயே ஒரு ஜாப்க்கு ஜாயின் பண்ணுறதுக்கு.
ஓகே. எத்தனை வயசுக்காரர் எல்லாமே இதில் ஜாயின் பண்ணலாம்?
No, it's okay, <laughs> age limit இல்லை. நீங்கள் டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைன்னா எங்களுக்கு கண்டாக்ட் டீட்டெயில்ஸ் தான்.
ஏஜ் லிமிட் இல்லை. இப்போ நாங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு உற்பத்தியாளர்களும் கம்பெனியோடையும் கதைச்சிட்டு வரோம். இங்கே இப்போ சரியான வெயிலாக கிடக்குது இந்த யாழ்ப்பாணத்துல. அவ வந்ததுமே களை பண்ணிட்டா. அப்போ இங்கே இயற்கை சார்ந்த பானங்கள் எல்லாமே இருக்குதுங்க. இது இருக்கிறது தெரியல, ஏதாவது ஒன்று வாங்கி குடிப்பேன் கட்டாயம். இன்னும் கொஞ்சம் இருக்குது. நீங்க என்ன டிபார்ட்மெண்ட்?
நாங்கள் டிரான்ஸ்லேஷன்.
ஓகே, தேங்க்யூண்ணா. நல்லா இருக்கு. கொஞ்சம் சீனி தான் கொஞ்சம். நான் நினைச்சேன் எனக்கு மட்டும் தான் அப்படி இருக்காங்க.
எக்ஸ்ட்ரா போட்டு இல்லை, நான் எக்ஸ்ட்ரா போட்டு அதுக்கப்புறம்
சரி, ஓகே. இந்த ப்ரோக்ராம் இங்க நடக்கிறதால எவ்வளவு என்ன ஃபீல் பண்றீங்க நீங்க? ஏன்னா நிறைய உள்ளூர் உற்பத்திக்காரர் வந்திருக்காங்க, நிறைய கம்பெனிஸ் வந்திருக்குது, இது எல்லாமே இருக்கு தானே. சரி, நீங்க என்ன நினைக்கிறீங்க அதை சொல்லு.
என்ன சொல்றதுண்டா, உண்மைக்கு வந்து இதில் வந்து நிறைய இப்போ என்ன சொல்கிறாங்க, எங்களோட மூதாதையர் காலத்துல இருந்த நிறைய ஆரோக்கியமான சத்துள்ள உணவுகள் மெயின் எடுத்துக்கொண்டா மற்ற தயாரிப்புகளை விட உணவுகள் என்று வரும்போது ஆரோக்கியமான உணவுகள் எங்களுக்கு முக்கியம்.
ம்
இப்போ நாங்கள் இயந்திரமயமாக்கப்பட்ட இந்த உலகத்தில் வந்து Fast food நோக்கி தான் போகிறோம். இதனாலே எக்கச்சக்கமான நோய்களுக்கும் உள்ளாகிறதோட மட்டும் இல்லாமல் எங்களோட ஆயுளும் குறைஞ்சு போகுது.
ம்
பட் இங்கே வந்து பார்த்ததுக்கு பிறகுதான் இப்படியெல்லாம் சத்துள்ள உணவுகள் அந்த காலத்து இருந்திருக்குன்ற ஒரு எக்ஸைட்மெண்ட்டும் அதை ஒரு டேஸ்ட் பண்ணி பார்க்க வேண்டிய ஒரு த்ரில்லிங்கும் இருக்குது.
இருந்திருக்கா?
இன்னைக்கும் ஒரு நிறைய இதில் நாங்கள் ஒன்று வாங்க ப்ராடக்ட் எடுத்து வச்சோம், ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் தான் தெரியும் அப்படி இருக்குதுன்றது.
ம் இங்க நிறைய உள்ளூர் உற்பத்திகள் எல்லாமே வந்திருக்குன்னா, அதாவது இங்க பாருங்க, ஒவ்வொரு ஒரு ப்ராடக்ட் பேரும் போட்டிருக்காங்க இதுல.
அந்த மாதிரி தான்.
இது எல்லாமே மல்லாகம், சுண்ணாகம், அடுத்தது இது வண்ணார் பண்ணை, நாவாந்துறை, அப்படி ஒவ்வொரு இடத்துல இருந்தும் ஒவ்வொருத்தர் தங்கக்கூடிய, அதாவது இந்த மா வகைகள் சேர்ந்து இங்கால இந்த பாருங்க, இது எல்லாமே கைகளால பின்னப்பட்டது. ஆனா இது என்ன பாருங்க, தொண்டு 1200, இது 1000. கலர் கலரா இருக்குதுங்க. எவ்வளவு வழியா இருக்கீங்க. இந்த ஒவ்வொன்றுமே இங்க இருக்க ஒவ்வொரு அளவுல எல்லாமே இருக்கு. இந்த பாய் கூட இருக்குது இங்க இருந்தா 500 ரூபா. நல்லா இருக்கு. குட்டி அகப்பு.
எல்லா தானியங்களும் போட்டது. எள்ளுப்பாவு இருக்கு, உரல் எடுத்து எள்ளுப்பாவு, மற்றது வாழைப்பூ வடகம், கனாட்டு இருக்கு, ஊறாய்ப்பு வடகம் இருக்கு.
கருத்தள்ளு போல அப்படியா?
ஊருள்.
பணாட்டுன்னு சுத்தி சுத்தி எல்லாமே சாப்பாடு பொருட்களாவே இருக்குது. அப்ப எனக்கும் அப்படியே சாப்பிடணும் போலவே இருந்து நான் இங்களை ஓடி ஓடி வந்துட்டேன். இப்ப இங்கால ஹோம் எக்கனாமிக் அதான் நீங்க என்ன படிக்கிறீங்க?
ஹோம் எக்கனாமிக்ஸ்.
எத்தனையாவது வருஷம் நீங்க படிக்கிறீங்க?
நாங்கள் ஃபைனல் இயர்.
ஃபைனல் இயர். சரி, ஓகே. இது எதுக்காக நீங்க செய்யறீங்க இன்னைக்கு?
உலக சுற்றுலா தினத்தை முன்னிட்டு வெளியில இருந்து கடைகள் போட்டிருக்காங்க.
ம்
அதால நாங்களும் university யில இருந்து பார்ட்டிசிபேட் பண்றோம்.
சரி, இதெல்லாம் நீங்க தான் செய்தீங்களா இல்ல கடையில இருந்து வாங்கிட்டு வந்தீங்களா?
இல்ல இல்ல, இதெல்லாம் நாங்க செஞ்சோம். நாங்க ஹோம் எக்கனாமிக்ஸ் தானே, அப்ப எங்களோட அவுட்புட்டை காட்டுறதுக்காண்டி இதை நாங்களே செஞ்சு போட்டோம்.
ம் சரிங்க. முதல்ல நாங்க இப்படிதான் படிக்கல, பிடிஎஸ் பாடம் பண்ண அது இதுல தான் செய்து கொண்டு தெரிகிறது. என்னென்ன செய்த நீங்க? இது என்னது இது?
இது வந்து சவரிசி வடகம்.
ஓகே. இதை இனி என்ன செய்யறது?
இதை நீ எண்ணெயில பொரிச்சிட்டு சாப்பிடலாம்.
பொரிச்செடுக்கிறதா?
பொரிச்சது இருக்கு, டேஸ்ட் பண்றீங்களா?
ஓகே, நன்றி தான் பாக்குறேன். இது வடக்கம் அதுகள் பார்த்திருக்கேன்.
வாங்கிட்டு போங்க.
இது வந்து ஈஸியானது தானே, இது சீசனல் ஃபுட் மாதிரி, காலத்துக்கு பழுதாகாத ஒன்று தானே.
நெய் வச்சு எடுக்கணும். இது என்ன தனியா சாப்பிடுறதா இல்ல சோறுகளோட சாப்பிடுறதா?
சோறுகளோட சாப்பிடலாம், அப்பளம் மாதிரி.
நல்லா இருக்குதா? இது அந்த ஸ்டார் அப்பளம் எல்லாம் இருக்கும்ல, அதே மாதிரி தான் டேஸ்ட்ல இருக்குது. நல்லா இருக்கு, கொஞ்சம் உரப்பா இருக்கு.
இது வந்து சீசனல் ஃபுட் ஐட்டமுக்குள்ள வரும். இப்ப நீங்க வந்து இந்த சேமிக்கு இந்த காலத்துக்கு ஐட்டம் மாதிரி, இப்ப மழை காலங்களுக்கு நாங்க ரெண்டு வெத்தலை எல்லாம் போடலாம் தானே, அப்ப அதுக்கானதுதான் இது.
ம்
அதுக்கு முதலே செஞ்சுட்டு.
இதை பொரிச்சா எப்படி வருமா?
ஓ, நாங்க உடைச்சு உடைச்சு வச்சிருக்கோம்.
ஓ, இதுக்கு ஒரு மேக்சிமம் இருக்கும் ஒரு
காரமா இருக்கிறதுக்கு பச்சை மிளகாய் போட்டோம்.
அதுதான் உரைப்பா இருக்கு. சரியா? இது மட்டும் தானே, வேற என்ன செய்றீங்க?
இல்லையே.
ப்ரௌனி
இங்கே வாங்க, இலக்கஞ்சி இது வல்லார போட்டு செஞ்சிருக்குது. சத்துமா சிறுதானியத்தை பயன்படுத்தி சத்துமா செய்வதற்கு இன்கிரீடியன்ஸ் இதெல்லாம் கிடக்கு பாருங்க. உற்பத்தி தேதி உள்ளடக்கங்கள் எல்லாம் புத்த.
இதுக்கெல்லாம் காசு நீங்களே எல்லாம் போட்டு செய்தீங்களா?
ஓ, அசோசியேஷனால தான் நாங்க செய்யறோம் இது. அப்ப
சரிங்களா. ஆனா வேலைகள் எல்லாமே நீங்க தான் செய்வீங்க தனியா பிரிச்சு பிரிச்சு எல்லாம்.
ஓ, பிரிச்சு பிரிச்சு.
நல்லா இருக்குது. சத்துமா இது நான் தான் முக்கியமா சாப்பிடணும். சத்துமா. இது கொழுக்கட்டையா?
இது லவேரியா.
என்னென்ன போட்டுருக்கீங்க? இடியப்பம் மாதிரி இருக்கு.
இடியப்பம்.
இது
உள்ளீடு வந்து சீனி,
விளையாட்டு food. சரி, ஓகே, நல்லா இருந்தது. வாழ்த்துக்கள். Thank you.
Thank you.
நன்றி நன்றி. என்ன எங்களை ஒரே உடுப்பு கடைக்குள்ள வந்த டவுனுக்குள்ள வந்த மாதிரி ஒரு ஃபீலாக கிடக்கு எனக்கு. நல்லா இருக்கு. சிரட்டி அப்படியே சேவ் பண்ணி செய்திருக்கிறாங்க. கை உடை கூட கொடுத்துருக்குறாங்க. என்ன ஏன் இந்த ஐடியா வந்தது உங்களுக்கு, இந்த டீ கப் செய்யணும் அப்படின்றது? என்ன இதுகளெல்லாம் செய்யறது ஓகே, டீ கப் செய்யறது?
இது டீக்கப் பண்ணுற வந்து சிரட்டையிலன்ற வந்து நிறைய இதுகள் இருக்குது, அந்த மருத்துவ குணங்கள் இருக்குது.
ம்
பிளாஸ்டிக்கில் குடிக்கிறதும் பார்க்க இதில் குடிக்கிற உங்கள் உடம்புக்கு எவ்வளோ நன்மையாக தரும்.
ம்
பிளாஸ்டிக்கில் குடிக்கிறன்ற வந்து ஒரு கொஞ்ச நாளைக்கு தான் உங்களோட ஆயுள் காலம் இருக்குது. இதில் குடிக்க ஆயுள் காலம் ஒரு கொஞ்சம் கூட வரும். அப்போ நாங்கள் அதுதான் நாங்கள் இப்போ சிரட்டையில் நாங்கள் சும்மா கஞ்சி குடிக்க ஒரு டேஸ்ட் வந்து வரும்.
ம்
அதே இதில் குடித்தா நல்லா இருக்கும். அப்போ நிறைய பேருக்கு ஜூஸ் ஆகும்.
இது சிரட்டி எல்லாம் எங்க இருந்து எடுக்கிற நீங்க? இப்போ ஓரளவு தான் நாங்க எடுக்கலாம் வீட்டுல இருந்து அப்படி இல்லை?
இது வந்து தேங்காய் நாங்கள் முழு தேங்காய் வந்து தான் நாங்கள் இது செய்கிறோம். நாங்கள் தேங்காய் வந்து அதுக்குள்ள இருக்க இல்லாமல் எடுத்து போட்டு தான் செய்கிறது.
நல்லா இருக்குது. உங்களோட இது என்ன சொல்ல, உங்களோட யோசனை நல்லா வரவேற்கத்தக்கது. கட்டாயம் அது நல்ல நிலைமைக்கு கொண்டு போகணும். எல்லாருமே வாங்கணும் முதல்ல.
வேண்டும் அதான் இப்போ எங்களை
நல்லா இருக்குது. எல்லாமே ஒவ்வொரு வடிவான ஒவ்வொரு ஒரு கலைகளோட சம்மந்தப்பட்டிருக்கீங்க. இதெல்லாம் உங்களை காலமாகும் உங்களுக்கு செய்யறதுக்கு.
உருவாக்கி உங்கள் கையால் செய்ய
இது வந்து செய்யறதுக்கு என்ன, இது என்ன விலை கொடுக்குறீங்க?
இது வந்து 12,500 ரூபா நாங்கள் விற்கிறோம். இதே இதை நாங்கள் மிஷினரில் செய்வோம்னு சொன்னால் விலை குறைச்சி கொடுக்கலாம்.
சரி, ஓகே, நன்றி நன்றி.
நன்றி.
இங்கெல்லாம் கோயிலுக்கு வந்த மாதிரி இப்ப கடை என்ன சொல்ல உடுப்பு கடைக்கு வந்த மாதிரி இருந்தது எல்லாமே வந்த மாதிரி இருக்கு. இங்கால சிலைகள் எல்லாம் இருக்கு. கோயில்ல அப்படியே இருக்கக்கூடிய சிலைகள் மாதிரி இருக்குமா? அந்த சிலைகளை காட்டிட்டு இந்த பாருங்க, திருவள்ளுவர் இருக்கிறார். இங்கே நத்தர் பாப்பா எல்லாம் இருக்கு. இங்க இதெல்லாம் ஒவ்வொரு ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற மாதிரி போடலாம். இதெல்லாமே களிமண்ல செய்தது. களிமண்ணால செய்தது எனக்கு இதெல்லாமே நல்லா இருக்குதுங்க. நல்லா இருக்கு. சிம்பிளா போடணுமெண்டா அப்படி விரும்புறாக்களுக்கு இது எல்லாமே கை வேலைப்பாடுகள் தான். ஒரு மிஷினுக்கோ அப்படி இப்படி எதுவுமே இல்லை. நீங்க இது ஃபர்ஸ்ட் டைம் செய்யும் போது உங்களுக்கு யாராச்சும் சொன்னவங்க உனக்கு என்னத்துக்கு இந்த தேவையில்லாத வேலை, இதால என்ன கிடைக்க போகுது அப்படி சொல்லியிருக்காங்களா?
இல்ல, வீட்டில் அப்படி யாரும் சொல்றேன்னா வீட்டான்னு சொல்லணும். வீட்டில் அப்படி ஒருத்தரும் இல்லை, நல்லா என்கரேஜ் பண்ணி.
சப்போர்ட் உங்களுக்கு. இப்போ ஒரு உதாரணத்துக்கு இப்படி ஒரு தோடு வாங்கணும்னா இது என்ன விலை கொடுக்குறீங்க?
500 ரூபா 300 ரூபா அந்த டிசைனை பொறுத்து தான் அது அந்த ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணும்.
இந்த டிசைனோட என்ன நீங்க செய்யறீங்க? ஏதாவது அதுக்கு டிசைன் வச்சிருக்கிறீங்களா? அதுக்கு பாக்குறீங்களா? அதுக்கு மேல
இல்லை, இதுக்கு அந்த ரெஃபரன்ஸ் பிக் அனுப்புவீங்க கஸ்டமர்ஸ். மற்றது எங்களோட ஓன் கிரியேஷன் இப்போ அப்படி தான்.
அதுல செய்யறீங்க. சரி, எல்லாமே நல்லா இருக்குது. நீங்க இன்னும் இன்னும் மேலும் மேலும் வளரணும். உங்களை எல்லாருமே வாங்கணும் விரும்பி. சரி, வாழ்த்துக்கள் உங்களுக்கு. நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு.
இன்றைக்கு யாழ்ப்பாண university யில சாப்பிட்றதுக்கு இருக்குது, ஆடைகள் இருக்குது, செருப்பு இருக்குது, எல்லா சகல விதமானது எல்லாமே இங்க இருக்குன்னு சொன்னா, அதுல முக்கியமா நான் இது முதல் போன இதெல்லாம் நான் பார்க்கவே இல்லை. ஃப்ரைட் ரைஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. இங்க பாருங்க, சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் எல்லாம் 300 ரூபாய்க்கு. அதுவும் இந்த 3 நாளும் அப்படிதான் கொடுக்குறாங்க. கேட்போம், 3 நாளும் கொடுப்பீங்களா, என்னதுக்காக இந்த விலைக்கு? வெளியில எல்லாம் இப்படி இல்லை தானே, இங்க என்ன விலைக்கு கொடுக்குறாங்கன்னு கேட்போம். அண்ணி வணக்கம்.
வணக்கம்.
300 ரூபா கொடுத்து கட்டுப்படி ஆகுதா உங்களுக்கு?
ஸ்டூடெண்ட்ஸுக்காக எங்கட டிஸ்கவுண்ட்.
3 நாளும் கொடுப்பீங்களா இல்ல இன்றைக்கு மட்டும் தானே?
ஓமம் 3 நாளும்.
3 நாளும். சரி, ஓகே.
இது இல்லை, இதை விட இன்னொன்று ஸ்பெஷல் இருக்கு. பின்னேரம் வடை, டீ, இஞ்சி பிளேண்டி.
நாங்க தான் நேரம் பிள்ளையா வந்துட்டோமோ காலையிலேயே.
அண்ட் எங்கள்கிட்ட நிறைய நிறைய ஐட்டம் செய்கிறோம் நாங்கள் வீட்டில்.
நீங்க எப்ப வந்தாலும் ஸ்பெஷலா தான் இருக்கும்.
எங்களோட
கச்சான் பிஸ்கெட்டா?
சிறுகை தொழில், கச்சான் பிஸ்கெட், இறால் சம்பல், பூந்தி லட்டு, எள்ளுருண்டை தனியாக, இதெல்லாம் தனியாக எள்ளும் பெனங்கட்டி.
அட, இதெல்லாம் என்ன ஸ்பெஷல்? இதை விட வேற ஸ்பெஷல் ஐட்டங்கள் இருக்கு பின்னரும். சரி, ஓகே. இது நீங்களா நான் செய்து நீங்க ஃப்ரைட் ரைஸ் எல்லாம்?
ஓ பெனங்கா பணியாரம், ஓ ஃப்ரைட் ரைஸ்,
சரி, ஓகே. இது நீங்க வீட்டுல செய்யறீங்களா?
ஓ டெய்லி ஆர்டர்ஸ்கள் கொடுக்குறது.
கடையிலுக்கு செய்து கொடுக்குறீங்களா? எவ்வளவு காலமா செய்யறீங்க?
ஓமாம், இதுதான் தொழில் எங்கட.
நான் சொன்னாங்களே 300 ரூபாய்க்கு இந்த சிக்கன் ரைஸ் எல்லாம் தாராங்க அப்படின்னு, நானும் ஒருக்க வாங்கி டேஸ்ட் பண்ணி எப்படி இருக்குன்னு சொல்றேன். கட்டாயம் இன்னும் 2 நாள் இருக்குது, இந்திய தவிர 2 நாள் இருக்குது. இது மட்டும் இல்ல, பின்னேறமா நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்ப நிறைய பேர் போன்கள் சில பேப்பர்கள் எல்லாம் பார்த்துட்டு இங்க வாரணும். இங்க ஆட்கள் மட்டும் இல்லாம வேற வேற ஆட்கள் வரணும். கட்டாயம் உங்களுக்கும் வீட்டுக்கு ஏதாவது சாப்பாடுகள் ஓடரோ என்ன தேவையானாலும் இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணீங்கன்னா உங்களுக்கு உடனே செய்து, அதுவும் 2 நாளைக்கு முதல்ல சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லபடியா பெர்ஃபெக்டா செய்து தருவாங்க. நாங்க சாப்பிடுவோம். கடையில வாங்கிட்டு வந்து நீங்க இல்லை தானே?
எங்கட கைப்பக்குவம்,
சகலத்தையும் நாங்க எடுத்து கொடுத்து அங்க செய்ய வச்சிருந்தோம். நாங்க இதுக்கு இந்த அளவு, இதுக்கு இந்த அளவு எடுத்து
எங்கட கைப்பக்குவம்.
ஆனா கடையில சாப்பிடுற மாதிரி தான் இருக்கு எனக்கு.
அது வந்து சொல்லுவாங்க
நிறைய காசை கொடுத்து
கடையில வேண்டி இந்த விலையில நாங்க விற்க முடியும்.
கடையில வாங்கி வேஸ்ட் ஆகுறத விட கொஞ்சம் காசுக்கு தரமான எங்கட சாப்பாடு வேஸ்ட் பண்ண தேவையில்லை.
கடையில வந்து கூட விலை தானே.
கொட்ட வேண்டியும் வராது, ஒரு ஆளுக்கு போதுமானது.
போதுமானது. ஃப்ரைட் ரைஸ் உண்மையாவே வெளியில நாங்க கடையில எப்படி சாப்பிடுறோமோ அதை விட உண்மையா நல்லா இருந்தது. இப்ப வெளியில என்னென்ன போட்டு செய்யறாங்கன்னு எங்களுக்கு தெரியாது. வேற கெமிக்கல்கள் இருக்கலாம், சிலது அஜினமோட்டோ அதெல்லாம் யூஸ் பண்ணலாம், எங்களுக்கு எதுன்னு தெரியாது. ஆனா இது வீட்லயே செய்தது உண்மையா நல்லா இருந்தது. நீங்களும் கட்டாயம் இங்க வாரீங்களா அப்படின்னா இங்க வந்து இடத்துல தான் வாசல்லைக்கு பொண்ணுங்க அப்படியே இவங்க தான் இங்க நிக்கிறாங்க, வந்து வாங்கலாம். என்ன பேருக்கா? கிருஷான். என்ன கிருஷான் என்ன பேர் போட்டு கிடக்குதா? இவங்க ரெண்டு பேரும் தான் இங்க நிப்பினோம்.
சரி, இன்றைக்கு இந்த காணொலியில யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்துல நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய உணவு திருவிழா சம்பந்தமா பார்த்திருந்தாங்க. இது எதுக்காக செய்யறாங்க, எத்தனை நாள் நடக்கும் என்றெல்லாம் கேட்டிருந்தாங்க. 3 நாள் நடக்கும், இன்றையோட சேர்த்து 3 நாள். பின்னேரமும் ப்ரோக்ராம் நடக்குமாம் 9 மணி வரைக்கும். நீங்களும் பார்க்கணும்னு ஆசை இருந்தா உங்க சின்ன பிள்ளைகளையும் கூட்டிக்கொண்டு நீங்களும் பார்க்கணும் அப்படின்னா கட்டாயம் இங்க யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்துக்கு வாங்க. நிறைய மறக்க முடியாத நிகழ்வுகள் இங்க இருக்குது, நிறைய பாரம்பரிய உணவுகள் இருக்குது, உள்ளூர் சம்பந்தமான நிறைய பொருட்களும் இங்க இருக்குது. நீங்க பார்த்து உங்களுக்கு பிடிச்சது எல்லாமே வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். சத்தான சாப்பாடுகளும் இங்க இருக்குது, குறைஞ்ச விலையிலையும் இருக்குது. கட்டாயம் நீங்களும் வாங்க. நிறைய ப்ரோக்ராம் பின்னேரம் இருக்குது அப்படின்னு சொல்லிருக்காங்க. நிறைய நிகழ்ச்சிகள், இசை அப்படி இப்படின்னு நிறைய இருக்குதாம். நானும் பார்க்க கட்டாயம் முடிஞ்சதுன்னா கட்டாயம் வந்து பார்ப்பேன். நீங்களும் உங்களுக்கு நேரம் கிடைச்சதுன்னா அப்படியே வந்து பாருங்க. இந்த காணொலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா நிறைய பேருக்கு தெரியாம இருக்குது இங்க ஒரு விஷயம் இப்படி நடக்குது அப்படின்றத. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு நீங்க ஷேர் பண்ணி சொல்லிவிடுங்க அப்படி ஒரு நடக்குது அப்படின்றத. சரி, மற்றும் ஒரு அழகான காணொலி மூலம் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் உங்கள் வைஷ். பாய்.